வணக்கம் நண்பர்களே. ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி வியாழக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். சமீபத்தில் வந்ததெல்லாம் பழைய செய்தியாகவும் ஒரு சுவாரஸ்யமான செய்தியாக ஒன்றுமே இல்லை. ஆனாலும் ஒரு சில தகவல்களை எடுத்துக்கொண்டு வந்து ஒரு த ஒரு செய்தியாக்கி தரலாம் என்ற நோக்கத்தோடு வந்திருக்கிறேன். இன்றைக்கு என்னென்னு சொன்னால், இந்த தமிழரசு கட்சியினுடைய சகலகலா வல்லவனாக யார் இருக்கிறார் என்று சொல்லி இவ்வளோ நாளும் நாங்கள் அதை புரிஞ்சு கொள்ள இல்லை. நேற்று இன்றைக்கு தான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஒரு நண்பர் ஒருத்தர் சொல்றார், சுமந்திரன் தான் சகலகலா வல்லவன். ஏன் என்று பார்த்தால் அவருக்கு அந்த அதுக்கான காரணங்களை சொல்றார். இப்படி இப்படியான விஷயங்களை வச்சிருக்கிறார். அந்த காலத்தில் ராஜேந்தர், டி ராஜேந்தர் ஒரு படத்துக்கு இசை, தயாரிப்பு, டைரக்ஷன், நடிப்பு அப்படி எல்லாம் செய்கிற மாதிரி இன்றைக்கு இந்த தமிழரசு கட்சியில் யார் என்று பார்த்தால் அது சுமந்திரன் என்று சொல்றார். அது பற்றின ஒரு தகவல் உண்டு. அடுத்ததாக செம்மணியில தொடர்ந்து திருகோணமலை சம்பூர்லையும் சில எலும்புக்கூடுகள் ஒரு வயல்வெளியில மீட்கப்பட்டதாகவும் அதை தோண்ட சொல்லி நீதவான் அறிவித்து அறிவுறுத்தி இருக்கிறார். அது பற்றிய ஒரு தகவல் உண்டும். அடுத்ததாக மஹிந்த ராஜபக்ச மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய வாசஸ்தலத்திலிருந்து வெளியேற முடியாது என்று சொல்லி கொண்டிருந்தவர். அதுக்காக நிறைய காரணங்களை சொன்னவர். தனக்கு பாதுகாப்பு காரணம், வருத்தம், நோய், புனி, துன்பம் அப்படி என்றெல்லாம் சொல்லி கொண்டிருந்தவர். இப்போ அவர் வெளியேற்றப்பட்டு விட்டுட்டார் என்ற செய்தியும் வந்திருக்குது. இந்த தகவல்களை இந்திய செய்தியாக Kooththadiveddai YouTube சேனலில் உங்களுக்காக தர்றதுக்கு வந்திருக்கிறேன். என்னுடைய இந்த Kooththadiveddai YouTube சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிற நண்பர் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கோ என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்றதால தான் என்னுடைய சேனலை வளர்க்க முடியும். இப்போ ஒரு பதிமூவாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கணும். இருந்தாலும் பார்வையாளர்கள் குறைஞ்சிட்டுது. நான் ஒரு சென்ற மாதம் ஒரு ஒன்றரை மாதம் விடுபடுத்தி கொண்டிருந்ததால் ஒரு தொய்வு நிலையில் போயிட்டு திரும்ப அது மெல்ல மெல்லமாக கொண்டு வரலாம் என்ற நோக்கத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லி பணிவாக கேட்டுக்கொண்டு இப்பொழுது செய்தியை பார்க்கலாம். ஒரு வீடியோவில் தான் ஒரு நண்பர் ஒருத்தர் அவர் தொடர்ந்து சில செய்திகளை சொல்றவர், சாதாரணமாக வந்து சொல்லுவார். ஆனால் யதார்த்தமாகவும் அவர் சொல்ற விஷயங்கள்ல ஒரு சில விஷயம் எனக்கு நெரு நெருடலாக இருந்தாலும் நிறைய விஷயங்களை அவர் கைக்கு வச்சிருப்பார். ஒரு விரல் நுனியில கொண்டு வர மாதிரி தகவல்களை வச்சிருக்கிற மாதிரியான ஒரு ஒரு கட்டித்தனம் உள்ள ஒரு ஒரு நண்பர் ஒருத்தர் அவர் வந்து ஒரு இடத்துல சொன்னார் என்னென்றால், சில சில தரவுகளை எடுத்து வச்சார். tamil என்று சொல்லி சொல்லி இனிமேல்லோ வழக்கு வைக்க வழக்குக்கு கூப்பிடினும் விசாரணை கூப்பிடினும் அர்ஜுனா ராமநாதனை தமிழீழ விடுதலை புலிகள் என்று சொல்லி கையெழுத்து வச்சவர் ரணில் விக்ரமசிங்கே கையெழுத்து வச்சவர். அந்த நேரம் இந்த தமிழீழம் அங்கே போனது. மற்றது இபிஆர்எல் என்ற கட்சி ஈழ மக்கள் ஜனநாயக அப்படி வருகிறது. மற்றது ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி இபிடிபி, இப்படி எல்லாம் இருக்கைக்குள்ள இந்த அர்ஜுனா ராமநாதன் எங்கே சொல்லி போட்டார் என்று சொல்லி வரணும் என்று சொல்லிக்கான் சிந்திக்க வேண்டியிருந்தது. இப்படி எல்லாம் இருக்குது, இதை நாங்கள் சிந்திக்கிற இல்லை. இப்படி ஆழமா பார்த்தால் பெறும். அதே அவர் தான் சொல்லியிருந்தார் என்னென்றால், நம்ம சுமந்திரனை பற்றி சொல்லியிருந்தார். சுமந்திரனை பற்றி சொல்லத்தான் எனக்கு திகைப்பா போயிட்டுது. அவர் வந்து கட்சியில செயலாளர், பதில் செயலாளர் என்று இருக்கிறார், தலைவர் இல்லை. தேர்தலில் போட்டிட்டு தோத்து போனார். தோத்து போனால் அவர் அடுத்த நிலையில உள்ள ஒரு வாக்களி வாக்கு கிடைக்கக்கூடியவர்கள் செல்வாக்கான ஆளுக்கு தான் இடம் கொடுக்கணும். அதுல ஸ்ரீதரன் தலைவர் பதவிக்கு போட்டியிட்டதோட தலைவர் பதவியில அவரை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இன்னும் ரெண்டு பேரை சதி செய்து அது வழக்கிலே இருக்குது. அடுத்த நிலையில இருந்து இப்போ இன்னொருத்தர் சிவஞானம் என்று சொல்லி ஒரு ஆள் இருக்கிறார். அவர் வந்து அவருக்கு அவர் ஒரு உருவ உருப்படிக்குத்தான், வேற மக்களால் ஒரு வரவேற்பு பெற்றவரோ அல்லது ஒரு ஆதாரபூர்வமாக ஒரு கருத்துக்களை தெரிவிக்கக்கூடியவரோ இல்லை. அவர் சும்மா ஒரு ஆளா உருப்படிக்க வச்சுக்கிட்டு இருக்கு. அவரை கொண்டு வந்து வச்சுட்டு ஒரு பழைய உறுப்பினராக தமிழரசு கட்சியில் இருக்கிறபடியா வச்சிருக்குன்னு மண்டமாட்டு இருக்கு. அவரை கொண்டு வந்து வச்சு போட்டு முழு காரியங்களையும் செய்கிறது சுமந்திரன் இருக்கிறார். கட்சியினுடைய பேச்சாளர் யாருன்னு பார்த்தால் சுமந்திரன். ஒரு ஒரு தலைமைய வழி நடத்துகிற மாதிரியான விஷயங்களையும் சுமந்திரன் தான் செய்கிறார். பதில் செயலாளர் என்று சொல்லியும் சுமந்திரன் தான் இருக்கிறார். பேச்சாளர் என்று சொல்லியும் சுமந்திரன் தான் இருக்கிறார். கட்சியினுடைய முடிவெடுக்கிறதுக்கும் சுமந்திரன் தான் இருக்கிறார். தேர்தலில் நிற்பேன் என்று சொல்லி மாகாண சபை தேர்தலில் நிற்கிறதுக்கு விருப்பப்படுறது என்று சொல்லியும் சுமந்திரன் தான் இருக்கிறார். அதையும் கட்சி முடிவெடுக்கும் என்று சொல்லி போட்டு அந்த முடிவெடுக்கிற இடத்திலையும் சுமந்திரன் தான் இருக்கிறார். யாழ்ப்பாண மாநகர சபைக்கு ஒரு முதல்வரை தெரிவு செய்கிறதுக்கு காணாமலுக்கு கோரம் காணாமலுக்கு இபிடிபி கிட்ட போய் ஒரு காட்டி கொடுத்த கட்சி, மக்களால் வெறுக்கப்பட்ட ஒரு கொலைகார கட்சி என்று சொன்ன ஒரு கட்சியை ஆக்கள் வேண்டாம் என்று வெறுத்து ஒதுக்கின கட்சி இந்த தமிழரசு கட்சி. என்னுடைய தலைவர் சிவஞானம் போய் சந்திச்சு அவரை கூட்டிக் கொண்டு வந்து தான் அந்த மாநகர சபைக்கு ஒரு முதல்வரை தெரிவு செய்துவார். அப்படியாக இருக்கிற ஒரு ஒரு கட்சியில உள்ள மாகாண சபைக்கு ஒரு முதலமைச்சராக இவருக்கு மக்கள் போட் போடணுமா என்று கேள்வி. ஆனால் நான் நேற்றைய மண்டியில் சொல்லியிருந்தேன், தமிழரசு கட்சி என்ற ஒரு கட்சி இருக்கு, அந்த கட்சியினுடைய பேருக்கு மக்கள் வாக்களிக்கிறதுக்கு தான் முயற்சி செய்வார்கள் என்று சொன்ன நான் இப்படி சொல்லிக்கான் அந்த நண்பர் சொல்லிக்கான் எனக்கு யோசனையா இருக்குது, எண்ணம் இருக்குது, ஓ இப்படி மெல்ல நடந்தது என்று சொல்லி என்று சொல்லிக்கான்.
வடக்கு மாகாண சபையில இவர் தேர்தலுக்கு நிற்க போறாருன்னு சொல்லிக்கல, நிச்சயமா அப்படி பார்க்கல இவருக்கு வாக்களிப்பினுமோ மக்கள் என்ற ஒரு ஒரு கேள்வி வருது. அந்த இடத்துல தான் அந்த நண்பர் சொன்ன ஞாபகத்துக்கு வந்தது, அவர் சகலகலா வல்லவன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு துள்ளுறது ஆட்டி போட்டு போறது தானே. இந்த ஆன ஆக ஆனான ஆளான ஆளு ஆளாகின இருந்த தேசிய தலைவரே ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருடம் அவருடைய ஆயுள் காலத்திலே ஒரு முக்கியமான காலங்களை கடத்தி போட்டு அவர் ஓய்வுலையோ அல்லது இல்லையோ என்ற மாதிரி போனாலும் அவருடைய செயல்பாடுகள் நின்று நிலைச்சு இன்றைக்கு பேசுற மாதிரி இருக்குது. ஆனா இவைகள் இந்திய எல்லாம் இப்படித்தான் புஸ்வானமா போயிடும். திட்டுங்கள் சனம், திட்டுற வேலைக்கு தான் இப்ப டக்ளஸ் தேவானந்தான்னு சொன்னா திட்டுங்கள் சனம், சுமந்திரன் காரை துப்புங்கள். என்ன அந்த தமிழரசு கட்சிக்கு இருக்கிறார்ன்றதுக்காக பேசாம இருக்கிறத தவிர மற்றபடி மக்கள் விருப்பமான ஒரு ஆள் இல்லை என்றதுதானே சுமந்திரன், அப்படித்தானே ஆட்கள் பார்க்கணும். அடுத்த செய்தியாக நண்பர்களே, செம்மணியில அகழ்வுகள் தொடர்ந்து கொண்டிருந்தது. நேற்றைய தினம் ஆறாம் தேதியும் அகழ்வு நடந்த பொழுது புதன்கிழமை ஒரு குழந்தை பிள்ளையினுடைய செருப்போட அந்த எலும்புக்கூடு கிடைக்கிறதாகவும், இன்னும் ஒரு தாயினுடைய இடுப்பில் குழந்தை, அது இடுப்பில் இருந்தது தெரியல, கொலை செய்ய இடுப்பில் வச்சு கொண்டு என்னட்டு கொலை செய்கிறது, சில வேளையில அப்படியே வச்சு படுக்க விட்டுட்டு வெடி வச்சு கொண்டிருக்கிறாங்களோ தெரியல, இருக்கலாம். அப்படி இருந்ததாகவும் நாற்பத்தி ஒரு நாட்கள்ல நூற்றி முப்பத்தி மூன்று எலும்புக்கூடுகளை இனங்காணப்பட்டதாக கண்டு எடுக்கப்பட்டதாகவும் நூற்றி நாற்பத்தி ஏழு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் சொல்லி அதை தடுத்து நிறுத்தி இருக்கணும். இப்போதைக்கு நிப்பாட்டி போட்டு இன்னொரு நாட்கழிச்சு இருபத்தி ஓராம் தேதி மீண்டும் அது தொடங்கும் என்று சொல்லி அது சொல்லப்பட்டிருக்கு. இப்படி ஒரு அதிர்ச்சி தகவல் இருக்கைகளில் திருகோணமலை சம்பூர்லையும் ஒரு வயல்வெளியில கொஞ்சம் எலும்பு கூடுகள் எங்கேயோ எதேச்சையாக மக்கள் உழுத இடத்துலயோ எங்கேயோ ஒரு கண்டுபட்ட இடத்துல எலும்பு கூடு வலிக்கிட்டேன்னு சொல்லி அந்த எலும்பு கூடுகளையும் போய் அந்த இடத்தை தோன்றதுக்கு மூதூர் நீதவான் ஒரு கட்டளையை பிறப்பிச்சிருக்கிறார். அந்த எலும்பு கூடுகளை நீங்கள் தோண்டி பரிசோதிக்கலாம் என்று சொல்லி அதை இராணுவத்தின் முன்னிலையில் அந்த எலும்பு கூடுகளை கிண்டுறதுக்கு ஆத ஒரு அனுமதி கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அடுத்தடுத்த வர்ற வாரங்கள்ல அந்த மூதூர் எலும்புக்கூடு கண்டுபடும். இதே போல முல் முல்லைத்தீவிலையும் சில எலும்புக்கூடு இருக்கிற இடங்கள் என்று சொல்லப்படுது. ஏன் யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரைக்கு கீழேயும் எலும்புக்கூடு இருக்குன்னு சொல்லப்படுது. மன்னார்லேயும் எலும்புக்கூடுகள் இருக்குன்னு சொல்லப்படுது. இப்படி இப்படி தொடர்ந்து போக போனால் எலும்புக்கூடுகள் இந்த மயமாக வரும். சர்வதேச விசாரணைக்குள்ள வர்றதுக்கு இது ஒரு முக்கிய காரணம். இப்படித்தான் உண்மைகள் உறங்காதுன்னு சொல்றது. இப்படி கொல்லப்பட்டதுகள் இப்படியான இதுகளெல்லாம் கிண்டுபட்டு வெளியில விரைக்க கொஞ்சம் கொஞ்சமாக விரைக்க சர்வதேச மயப்பட்டு சர்வதேச விசாரணைக்கு இன்றைக்கு இல்லையென்றாலும் நாளைக்கு இல்லையென்றாலும் நாளைய மறுநாளாவது ஒரு சர்வதேச விசாரணையை நோக்கி போறதுக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாம் இந்த இயற்கையை வெளிப்படுத்தி கொண்டிருக்குது என்று சொல்லி நம்பலாம் என்று சொல்லிக் கொள்றேன் இந்த செய்தியையும். அடுத்ததாக இன்னும் ஒரு செய்தி, எல்லாரும் அது அதிகாரம் இருக்க துள்ளி குதிச்சு ஆடி எல்லாம் செய்கிறது. அதே போல அதிகாரம் இருக்கைக்குள்ள மஹிந்த ராஜபக்ச துள்ளி குதிச்சு ஆடி தோற்று போய் ஜனாதிபதியாக இல்லாமல் இறங்கப்பட்டதுக்கு பிறகு இப்ப அனுரகுமாரதிசநாயக்கா ஜனாதிபதியாக வந்து அவர் சொன்ன என்னன்னு சொன்னால், கொள்கை ரீதியாக ஒரு கொள்கையை வகு வகுத்து கொண்ட என்ன மாதிரி என்றால், பழைய ஜனாதிபதிகள், பழைய மந்திரிமார், பழைய ஆட்களுக்கு எல்லாம் இந்த கொடுப்பனவுகள், பென்ஷனுகள் அதுகள் எல்லாத்தையும் நிறுத்தப்படுறதாகவும் அவைகளுக்கு விசேடமான சலுகைகளை எல்லாத்தையும் நிறுத்த வேணும் என்று சொல்லி அதுகளுக்கு எல்லாத்துக்கும் மறுப்பு தெரிவித்து தான் இந்த ஜனாதிபதிமார் அப்படியே தொடர்ந்து சந்திரிகாவிலிருந்து பழைய ரிச்சர்ட் ஜே ஆர் ஜெயவர்த்தனாவுடைய மனைவி வரையிலிருந்து அந்த அந்த பெனிஃபிட்டுகளை பெற்றுக் கொண்டிருந்தவை அவைகளெல்லாம் மடக்க முடியலை. என்ன சம்பந்தன் கூட அந்த இருப்பிடத்திலிருந்து அவர் இறந்த பிறகு கூடி அந்த வீட்டை விடாமலுக்கு இப்ப சமீபத்தில் அந்த வீடு கூடி விடுபட்டது. இப்படி இருந்தவ அப்ப மஹிந்த ராஜபக்ச சொல்லி கொண்டது என்னன்னு சொன்னால், தனக்கு உடல்நிலை சரியில்லை, மற்ற பாதுகாப்பு கருதி ட்ரோன்ல வந்து அடிப்பாங்க, விமானத்துல வந்து தாக்குவாங்க, ஏவுகணை போட்டு தன்னை கொள்வாங்க. ஆனா பாதுகாப்பு எத்தனையோ நூற்றி சொச்ச பேர் பாதுகாப்புக்கு மத்தியில தான் தான் வாழ வேணுமென்றிருந்து மெல்ல மெல்லமாக பாதுகாப்புகளுக்கு எல்லாம் குறைக்கப்பட்டு இன்றைக்கு ஒரு மந்திரி சபை ஒரு முடிவுக்கு வந்தது. இந்த பெனிஃபிட் எல்லாம் நிப்பாட்டப்படும், பழைய ஜனாதிபதி பழைய மந்திரிமார் எல்லாருக்கும் ஒன்றுமே இல்லை, அவரவர் தங்கட தங்கட கிராமத்தில் இருக்கணும் ஒன்று இதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாதுன்றதை பார்த்து கொண்டு, அதோட மஹிந்த ராஜபக்சவுடைய உறவினர் ஒருத்தர் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது சமீபத்தில் மகாபலி அபிவிருத்தியில நிறைய ஊழல்கள் செய்தவர் என்று சொல்லி அவரும் ஒருத்தர் அபிவிருத்தி மகாபலி அபிவிருத்தியில பெரிய ஊழலை செய்தவர் என்று சொல்லி மஹிந்த ராஜபக்சவுடைய ஒரு மருமகன் முறையானவர் யாரோ ஒருத்தர் அவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று எல்லாம் அப்படி வருது என்று கண்டோன்னு மஹிந்த ராஜபக்ச சொல்றார், தான் வழிக்கிட்டு தாங்கள் இடத்தை காலி பண்ணி போட்டு போக போறோம் என்று சொல்லி ஒரு நிருபர் கேட்கணும், நீங்கள் கிராமத்தில் இருக்கிறதோ இங்கே இருக்கிறதோ இல்லாட்டி இல்லைகள எங்களோட கிராமம் தானே எப்போ நல்லது, அப்போ இங்கே இருந்து வெளிப்படுத்தினா எல்லாம் பழிவாங்கல் நடவடிக்கை தான் என்று சொல்லி போட்டு, இப்ப என்னென்றால் ஒரு கா ஒரு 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 காரணம் இருக்க வேணும், அதுக்குள்ள இருக்கிறதுக்கு இப்படி ஒரு சட்டமூலத்துல மந்திரி சபை சொல்லி போட்டுட்டா இனிமேல் இருக்க முடியாது, நீ வலுக்கட்டாயமாக போலீஸை கொண்டு வந்து வெளியேற்றுவாங்க, சாதாரண ஆட்கள் போல வெளியேற்றுவாங்க, இதுக்கிடையில வெளிக்கிட்டு வரணும் என்று சொல்லி அவர் தன்னுடைய அம்பாந்தோட்டை மாநிலத்தில் உள்ள தங்காலி என்ற இடத்துல அவருடைய சொந்த கிராமமா அந்த கிராமத்துக்கு தாம் ஷிஃப்ட் ஆகி போக போறார் என்று சொல்றார். இது இப்படித்தான் இயற்கை இப்படித்தான் கொண்டு போய் ஒரு நேரத்தில் கொண்டு போய் ஒரு உச்சத்துல வைக்கும், உச்சத்துல நடந்து கொள்ற நடைமுறைகளை பார்த்து போட்டு மெல்ல மெல்லமாக இறக்கி கொண்ட தரமட்டத்துக்கு கீழே கொண்டு போயிடும். அது அது எல்லாருக்கும் பொருந்தும், அது சுமந்திரனுக்கும் பொருந்தும், அர்ஜுனா ராமநாதனுக்கு பொருந்தும், எனக்கு பொருந்தும், மஹிந்த ராஜபக்சவுக்கு பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தும். இதுகளை புரிஞ்சு கொண்டு க ஒரு பாட்டுல கண்ணதாசன் ஒரு பாட்டுல இருக்கு நடக்கிறத புரிஞ்சு கொண்டால் நாங்கள் அடுத்தது என்ன மாதிரி என்று விதாண்டலாம். அது மெல்லமாக ஞானத்துல வரும், ஒரு எண்ணத்துல வரும். அதை புரிஞ்சு கொண்டு எனக்கு இப்படி ஒரு நிலை வரப்போகுது என்றதை புரிஞ்சு சமாளித்து நாங்கள் நிமித்தி நடக்க வழிகிட்டோம்னா தப்பிடலாம், இல்லை என்று சொன்னால் இப்படித்தான் போகணும். இப்ப இன்னும் அவருக்கு கா இன்னும் இறந்து போகையில் இறந்து போகிற இடையில என்னென்ன என்னென்ன சிக்கல்கள் வருதுன்னு தெரியல. இப்போ சர்வதேச விசாரணை அப்படி இப்படி கொண்டு விரைக்கல. அவர் இறந்து போனால் கூட அவருடைய பேரிலே அவர் ஒரு குற்றவாளி என்று சொல்லி நிறு ஒரு நிறுவுறதுக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாம் நிறையவே இருக்கிறது நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய பெல் ஐக்கானையும் அழுத்தி எனக்கு ஒரு ஆதரவு தாருங்க என்று கேட்டுக்கொண்டு உங்களுடைய கருத்துக்களை தயவு செய்து பின்னூட்டமாக உங்களுடைய கருத்து பகுதியில் பதிவு செய்து கொள்ளுங்கள். அந்த கருத்து எனக்கு இன்னும் ஒரு ஆரோக்கியத்தை தரும். முன்பு எல்லாம் நீங்கள் எழுதின கருத்துக்கள் எனக்கு படு மோசமாக எழுதின கருத்துக்கள் கூட என்னை திருத்தினது. சில சில விஷயங்களிலிருந்து இதை இப்படி நான் பேசக்கூடாது என்று சொல்லி நான் நிறைய நிறைய மாறிக்கொண்டதும் உண்டு. அதே போல் இப்போ கொஞ்ச நாளாக கருத்துக்கள் குறைவு, ஒன்று ரெண்டோட நிற்கிது. பார்வையாளர்களும் கொஞ்சம் குறைஞ்ச, நான் ஒரு விடுபடுத்தபடியால் என்னுடைய வீடியோக்கள் கொஞ்சம் குறைவாக ஓடுறபடியாலும் அப்படி இருக்கும். ஆனபடியாலும் நான் தொடர்ந்து விடாது மழை பெய்தாலும் தொடர்ந்து நாடகம் நடக்குமே என்று சொல்லி நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ ஒன்று ஒன்று போட்டுக்கொண்டு தான் இருப்பேன். சரி நண்பர்களே, இன்னொரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றிய சிந்திப்போம், மகிழ்ச்சியானதை பற்றிய அடுத்தடி எடுத்து வைப்போம். இன்னொரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம். நன்றி, வணக்கம்.